வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் முட்டை சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த முட்டை சுக்கா வந்து நார்மல் முட்டை சுக்கா காட்டிலும் வித்தியாசமான சுவையில் நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு பன்னீர் சுக்கா மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்தி கூட ஃபில் பண்ணி கூட சாப்பிட்லாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 5 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த முட்டையை ஒரு பவுலில் உடச்சி சேர்த்துக்கலாங்க. 5 முட்டை உடச்சி விட்டது கூடங்க அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இது கூட முக்கால் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வறுவல் கூட இதை வேக வச்ச முட்டையை வந்து கட் பண்ணி சேர்த்தும் போது அதுலேயும் கொஞ்சம் உப்பு பிடிக்கும். எடுத்துன்னா நிறைய உப்பு சேர்த்திக்கூடாது. இதெல்லாம் ஒன்று சேர கலந்துட்டு ஆவியில் ஒரு 10 to 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை வேக வைக்கங்க. இட்லி சட்டியில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இட்லி தட்டு போய் வச்சுக்கலாங்க. இட்லி தட்டு மேலே அடித்து வச்சுருக்கிற முட்டையை சேர்த்து ஒரு 15 நிமிஷத்தில் வேக வச்சுக்கலாங்க. மூடி வச்சுக்கலாங்க, வெந்து வரட்டும். வேக வச்சுட்டேங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். அதுக்குள்ளே சுக்காக்கு தேவையானதெல்லாமே வதக்கிக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். தாளிக்க அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. ஒரு பெரிய சைஸில் நாட்டு தக்காளி எடுத்துருக்குங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. முன்னமே முட்டை வேக வச்சதில் உப்பு சேர்த்துருக்குங்க. இதில் சுக்காவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சூடாரிச்சுங்க. சுற்றிலும் கத்தியால் இந்த மாதிரி நெம்பி விட்டுட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இதெல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட முட்டை வந்து வேக வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேக வச்சாதாங்க உங்களுக்கு ஆறுன வரை கட் பண்ணி எடுக்க சரியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. கடைசியாக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சாஃப்டான முட்டை சுக்கா செய்துட்டேங்க. இந்த முட்டை சுக்கா வந்து நார்மல் முட்டை சுக்கா காட்டிலும் வித்தியாசமான சுவையில் நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு பன்னீர் சுக்கா மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்தி கூட ஃபில் பண்ணி கூட சாப்பிட்லாம். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.